இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சிட்சை. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ? தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு சிட்சை என்றது தேவனால அனுமதிக்கப்படுகிறது. உண்மையில் சிட்சை இதுல சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற எல்லோருமே இந்த சிட்சையை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று. எங்களுடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்படுகிறதான ஒவ்வொரு சிட்சைகளுமே தேவன் ஏதோ ஒரு காரியத்தை எங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் அனுமதிக்கிறார். சிட்சைகள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி அமைகிறதில்லை, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி அமைகிறது. ஆனால் எல்லோருக்குமே தேவன் சிட்சையை அனுமதிக்கிறார். சிட்சை ஒரு சிலருக்கு சிறிய வியாதியாக இருக்கலாம், அல்லது ஏதாகிலும் உபத்திரவங்கள் பாடுகளுக்கூடாக கடந்து செல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரலாம், அல்லது ஏதாகிலும் ஒரு சோதனைகள் வரலாம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல தேவன் தான் இதை எங்களுக்கு அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி அந்த சிட்சையை நாங்கள் சகிக்கிறவர்களாக இருக்க வேணும். அப்படி நாங்கள் சிட்சையை சகிக்கிறோமாக இருந்தால் தேவன் எங்களை புத்திரராக எண்ணி நடத்துவாரா. தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோண்டு இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் எங்களுடைய தகப்பன் ஒவ்வொரு பிள்ளையும் தண்டிக்கிறதுக்கான காரணம் அந்த பிள்ளையுடைய நன்மைக்காக மாத்திரம்தான். தகப்பனுடைய ஒவ்வொரு கண்டிப்புகளும் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை அவ்வளவு அழகாக மாற்றும். அதே போலதான் தேவனும் எங்களை அவருடைய புத்திரராக எண்ணி ஒவ்வொரு சிட்சைகளை அனுமதிக்கிறார். அப்படி அனுமதிக்கப்படுகிறதான ஒவ்வொரு சிட்சைகளும் எங்களுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றும். அப்படியே வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு, எல்லோருக்கும் அனுமதிக்கப்படுகிற சிட்சை உங்களுக்கு இல்லையெனில் நீங்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்க மாட்டீர்களே என்று. ஆகையால தேவனுடைய புத்திரரா நாங்கள் இருக்க வேணுமாக இருந்தால் சிட்சைகள் எங்களுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்படும். அப்படி அனுமதிக்கப்படுகிறதான சிட்சைகளை நாங்கள் சகித்தால் மாத்திரமே தேவன் எங்களை புத்திரராக எண்ணி நடத்துவார். ஆகையால சிட்சை தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பதற்கான உரிமையை எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறது. அந்த சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் அவற்றை சகித்து கடந்து வந்தோமாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை அழகாக மாறும். Have a nice day.